அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்று நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் இந்த சூராவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நாம் இந்த சூராவை தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு நாம் ஓத வேண்டும். இவ்வாறு ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்கின்றான். நம்முடைய தொழிலிலே அல்லாஹ் அபிவிருத்தியை உண்டாக்குகின்றான். நம்முடைய தொழிலிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவோம். ஏனென்றால் தஹஜ்ஜத்துடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகச்சிறந்த நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் கேட்கக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே உடனே அங்கீகரிக்கப்படுகின்றது. இந்த சூறாவை தொடர்ச்சியாக மூன்று நாட்களுக்கு நாம் ஓதுவோம். மூன்று நாட்களுக்கு ஓதுகின்ற நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். அதே போன்று இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது யார் ஒவ்வொரு நாளும் இரவு இந்த சூறாவை ஓதி வருகிறாரோ அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் காணலாம் என்ற ஒரு சிறப்பு இந்த சூறாவுக்கு கூறப்பட்டிருக்கின்றது. அதே போன்று வீட்டில் உள்ள பிரச்சினைகள் நீங்க வேண்டுமா, இந்த சூறாவை ஓதுங்கள். உங்களுடைய தொழிலிலே நஷ்டம் ஏற்படுகின்றதா, அதே போன்று நீங்கள் தொட்ட விடயம் எல்லாம் தோல்வியில் முடிவடைகின்றதா, இந்த சூறாவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் தொழிலிலே அல்லாஹ் அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்தி தருவான். உங்களுடைய அனைத்து விடயங்களிலும் அல்லாஹ் வெற்றியை தருவான். இந்த சூறாவிற்கு ஏழு விதமான பலன்களை இமாம்கள் கூறியிருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த சூரா தான் அல் குர்ஆனினுடைய எழுவத்தி மூன்றாவது அத்தியாயம் சூரா முஸ்ஸம்மில். போர்வை போத்திக் கொண்டிருப்பவர் என்று பொருள்படக்கூடிய இந்த சூரா முஸ்ஸம்மிலை நாம் ஓதுவோம். யார் இந்த சூரா முஸ்ஸம்மிலை ஒரே இருப்பில் நாற்பத்தி ஒரு தடவைகள் ஓதுகிறாரோ அவர்களுடைய அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சீராக்குகின்றான். அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். நாம் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஒரு தடவை ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தாலே போதும். ஏனென்றால் தஹஜ்ஜத்துடைய நேரம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.